சொல்லாடு முன்றில் குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். நான் கி.கோவிந்தராசு. சொல்லாடு முன்றில் ஏற்பாட்டில் கி.கோவின் படைப்புகளுடன் ஓர் கலந்துரையாடல் என்ற நிகழ்வில் களமாடிய சொற்கள் நூல் பற்றி அன்று நேரமின்மையால் சொல்லாமல் விட்ட சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். களமாடிய சொற்கள் நூல் பற்றி கவிஞர் தம்பி கா. பாலமுருகன் அவர்கள் சிறப்பாக தன் கருத்துக்களை எடுத்துச் சொன்னார். இந்த நூலுக்கு அணிந்துரை பேராசிரியர் சுப திண்ணப்பன் அவர்களும் முனைவர் ரத்தின வேங்கடேசன் அவர்களும் கொடுத்திருப்பார்கள். வாழ்த்துரையாக என்னுடைய தமிழ் துறை தமிழ் ஆசிரியர் பத்தாம் வகுப்பு தமிழ் ஆசிரியர் புலவர் லக்குவணன் அவர்களும் இறை மதியழகன் அவர்களின் தந்தையார் பாவலர் இறையரசனார் அவர்களும் கவிதை வடிவிலேயே கொடுத்திருப்பார்கள். பின்னட்டையிலே வாழ்த்துப்பாவாக மதிப்புக்குரிய அண்ணன் நாவி விசய சத்தியமூர்த்தி அவர்கள் வாழ்த்து கவிதை ஒன்று கொடுத்திருப்பார். இந்த நூலை பற்றி தம்பி அழகாக சில கவிதைகளை எடுத்து சொல்லியிருந்தார். இதிலே நான் சொல்ல மறந்ததாக சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். கவியரங்க கவிதைகள் என்ற நோக்கில் என்னுடைய முதல் கவியரங்க கவிதை தொகுப்பு இந்த களமாடிய சொற்கள். அன்று கவியரங்க கவிதைகள் மட்டுமே ஒரு நூலாக போடும் அளவிற்கு இல்லாத காரணத்தினால் இதிலே கவிமாலையில் பாடிய கவிதைகளையும் கவிச்சோலையில் பாடிய சில கவிதைகளையும் சேர்த்து நான் இந்த நூலிலே செய்திருக்கிறேன். கவியரங்கம் என்றாலே அந்த கவியரங்கத்திலே தலைமை வாழ்த்து, அவையடக்கம் என்ற பகுதிகள் இருக்கும். அப்படி தலைமை வாழ்த்திலும் அவையடக்கத்திலும் நான் செய்த சில சுவையான சம்பவங்களை ஒன்று ரெண்டை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எம்மொழி செம்மொழி என்ற தலைப்பில் ஒரு கவியரங்கம் நடந்தது. இந்த கவியரங்கத்தை தமிழ்வல்ல நாகை தங்கராச ஐயா அவர்கள் ஏற்பாட்டிலே செய்திருந்தார். அவர் அந்த மு அந்த ஆண்டிலே இரண்டு கவியரங்கங்களை ஏற்பாடு செஞ்சிரு செய்திருந்தார். ஒன்று தமிழ்தாய் கண்ணீர் சிந்துகிறாள் ஏன் என்ற தலைப்பிலான கவியரங்கம். அந்த கவியரங்கத்துக்கு தலைமை வகித்தவர் புதுமத்தேனி ஐயா மா அன்பழகன் அவர்கள். இந்த எம்மொழி செம்மொழி என்ற கவியரங்கத்திற்கு தமிழகத்திலிருந்து ஒரு கவிஞரை வர வைத்திருந்தார். அந்த கவிஞர் கவிச்சுடர் கவிதை பித்தன் என்று சொல்லக்கூடிய மாபெரும் கவிஞர். அவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இலக்கிய அமைப்பை சார்ந்தவர். மிகச்சிறந்த மரபு கவிதை எழுதக்கூடிய ஒரு கவிஞர்.
இந்த கவிஞரை கவித்தலைமையிலே நான் பாராட்ட வேண்டும், பாட வேண்டும். அப்பே அப்போது நான் பாடிய வரிகள்: பொங்கி வரும் கவியூற்றே புதுக்கோட்டை தமிழ்மகனே, தங்குதடை இல்லாமல் ததும்பி வரும் கவியாரே, சிந்தையெல்லாம் நிறைந்துவிட்ட சிரித்த முகப் பாவலரே, சந்தக்கவி வித்தகரே, சறுக்காத கவிச்செருக்கே, முறுக்கியதன் மீசையினுள் முத்தமிழை சுமப்பவரே, நறுக்காத நற்கவி நறுக்காக நற்கவிதை நவிழுகின்ற பாவரசே, வெறுக்காதபடி பேசும் வெள்ளை உடை நாயகரே, பெருக்காத மேனியரே, பிள்ளை தமிழ் ஏற்பீரே என்று கவித்தலைமையை பற்றி பாடியிருப்பேன். அதிலே அவையடக்கமாக, முதுமையடையாத முத்தமிழை நற்சபையில் பழமை மரபுப்படி பாப்புனைய வந்தேன் நான், தாய் பெத்து போட்ட காலம் முதல் பின்தொடர்ந்து வந்தவளை சத்துக்கெட்ட உடலோடு சந்தத்தால் வாழ்த்த வந்தேன். சத்துள்ள கவிதை என சான்று தரப் போறீரோ, வெறும் வெத்து வேட்டு இதுவென்று விளக்கம் தர இருக்கீரோ, முத்தம் கித்தம் கொடுப்பதாயின் முடித்தவுடன் கொடுத்திடுங்கள், அத்தங்குத்தம் இருந்துச்சுன்னா சற்று அருகில் வந்து சொல்லிடுங்கள் என்று பாடியிருப்பேன். இதை பா அந்த தலைப்பிலே நான் கவிதை பாடி முடித்துவிட்டு இறங்கும் பொழுது ஐயா கவிதை பித்தன் அவர்கள் உடனடியாக என் பாட்டுக்கு பதிலுரை கொடுக்க முனைந்தார். ஒத்த முத்தம் இல்லை தம்பி, பத்து முத்தம் தர நான் நித்தம் நித்தம் ஆசை கொள்வேன், என் மீசை குத்தும் கித்தும் என்பதனால் கொடுக்காமல் விட்டுவிட்டேன், கோவித்து கொள்ளக்கூடாது தம்பி கோவிந்தராசா, உன் வித்தை மொத்தமாகி புத்தகமாகட்டும் என்று வாழ்த்தினார். அந்த அரங்கிலே மிகப்பெரிய ஒரு கைதட்டல், ஒரு பெருமை, ஒரு பெருமிதம், ஒரு மகிழ்ச்சி நிலவியது. இப்படி கவியரங்கங்களிலே அந்த அவையடக்கமும் தலைமை வாழ்த்தும் ஒரு சிறப்பை பெறக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்படி இன்னொரு கவியரங்கிலே பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் என்ற தலைப்பிலே ஒரு கவியரங்கம். அந்த கவியரங்கத்திற்கு ஐயா பொன்னடியான் அவர்கள் தலைமை தாங்கினார். கவிஞர் பொன்னடியான் அவர்கள் பாவேந்தர் பாரதிதாசனின் பாட்டு வாரிசு. மண்ணடிமை பாடி வென்ற மாகவியைப் போலும், பெண்ணடிமை பாடிய பாவேந்தர் அவர் போலும், கண்ணனவன் தாசனான கவியரசர் போலும், பொன்னடி தன் பன்னடியால் பூமிதனில் நிலைப்பார் அப்படின்னு பாடியிருந்தேன் தலைமை வாழ்த்தில். இதுவும் பலராலும் பாராட்டப்பட்ட வரிகளாக இருந்தது. அடுத்ததாக மலேசியாவில் கண்ணதாசன் அறவாரியம்னு ஒரு அமைப்பு இருக்குது. கோலாலம்பூரில் கண்ணதாசன் பிறந்த நாளில் ஒரு கவியரங்கம் நடந்தது. அந்த கவியரங்கத்திலே கலந்து கொண்டேன். அப்போது அந்த கவியரங்கத்துக்கு என்னை அழைத்து சென்று கொண் சென்றவர் ஐயா பாத்தேரல் இளமாறன் அவர்கள். அவர்கள்தான் அந்த கவியரங்கத்தினுடைய தலைவராகவும் இருந்தார். அங்கே பாத்தேரல் ஐயாவையும் ஐயா கவியரசு கண்ணதாசன் அவர்களையும் ஓர்மைப்படுத்தி ஒரு ஒற்றுமைப்படுத்தி ஒரு தலைமை உரையை தலைமை வாழ்த்தை சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சி எழுதுனது தான் இந்த இது. நாட்டுக்கோட்டை பிறந்த நம்ம கண்ணதாசனுக்கும் நாட்டுச்சாலை பிறந்த நல்ல தம்பி பேரனுக்கும் பாட்டு பொருத்தத்துடன் பல்வேறு குணப்பொருத்தம் கேட்டு தெரிந்ததில்லை கேள்விப்பட்டு சொல்லவில்லை ஏட்டை படித்து கண்டேன் இருவருக்கும் பெரும்பொருத்தம். காட்சி தரும் பெண்ணழகை கண்டு ரசிப்பதிலும் நோட்டுகளை பொருட்டாக நோக்காத தன்மையிலும் ஏட்டு கல்வியிலே எட்டை கூட தாண்டாமல் பாட்டு கட்டுகிற பைந்தமிழ் புலமையிலும் நாட்டுக்கோட்டை தந்த நம்ம கண்ணதாசனுக்கும் நாட்டுச்சாலை பிறந்த நல்ல தம்பி பேரனுக்கும் பாட்டு பொருத்தத்துடன் பல்வேறு குணப்பொருத்தம் என்று பாடும் பொழுது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியும் அந்த அரங்கிலே மிகப்பெரிய ஒரு உற்சாக ஒளியும் கேட்டு மகிழ்ந்திருக்கிறேன். அதே போல் சிரம்பான் கம்பன் கழகம் என்னை அப்போது கவியரங்கங்களிலே பாடுவதற்காக அடிக்கடி அழைத்து செல்வார்கள். இந்த கம்பன் கழகத்திற்கு என்னை அழைத்து செல்பவர் சென்றவர் ஐயா வெண்பா கவிஞர் ஆக்கி வரதராசன் ஐயா அவர்கள். அவர்கள்தான் என்னை பலமுறை கம்பன் கழக கவியரங்கங்களுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அப்போது அங்கே எப்படி தமிழகத்திலே கவிச்சுடர் காரைக்கிழார் என்று சாரி மன்னிக்கணும் கவிச்சுடர் கவிதை பித்தன் என்று ஒருவர் இருக்கிறாரோ அதே போல் மலேசியாவிலே அந்த கவிச்சுடர் பட்டம் பெற்ற காரைக்கிழார் என்ற கவிஞர் இருந்தார். இப்போது அவர் ம இல்லை, மறைந்து விட்டார். அந்த காரைக்கிழாரினுடைய தலைமையிலே அந்த கவியரங்கம் நடந்தது. கம்பன் கண்ட ஆண்மை என்ற தலைப்பிலே நான் கவிதை பாடினேன். கூரையில் ஏறி சின்ன கோழியும் பிடியா என்னை காரைக்கிழாரின் முன்னே கவியரங்கேறுமாறே பாறைகள் நடுவில் குட்டி பனித்துளியாம் இவ்வாழை நாரையும் மணக்க வைக்க நடத்திய முயற்சி வெல்க. கண்ணதாசன் பட்டுக்கோட்டை கவியரசு வைரமுத்து இன்னும் ஒரு படி மேலேறி எட்டையபுரத்தான் பாட்டும் சின்னதாய் கற்று வந்த சிறுவனாம் என்னை இக்கம்பன் உன்னத கவியரங்கில் உயர்த்திய நல்லோர் வாழ்க. சொல்லிலே கலைகள் சொல்லிலே சுவைகள் சேர சொக்கவரி பா சமைத்து தெள்ளு தமிழ் புலவன் கொம்பு தேனொத்த கவிச்சுரங்கம் அள்ளி வைத்த ஆண்மை பற்றி ஆனவரை பாடச் சொல்லி குள்ளினன் கூட்டி வந்தார் கோவிந்தன் என்னை இங்கே என்று அந்த கவியரங்கத்திலே ஒரு தலைமை உரையவும் அவையடக்கத்தையும் சேர்த்து பாடிய அந்த பொழுது நல்ல ஒரு வரவேற்பு கண்டேன். நான் வந்து அந்த அவையடக்கமும் தலைமை உரையும் பற்றி மட்டும்தான் சொல்லியிருக்கேன். கவிதைக்குள்ளே போல அது என்னுடைய கவிதையை நானே பெருமையாக சொல்லிக்கிற விரும்பலை. இப்படி இந்த செயல்லையே என் மேலே வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை ரசிகர்கள், தமிழ் கவிதை ரசிகர்கள் மத்தியில் வர வச்சது அப்படின்னா அது பொய் இல்லை. அடுத்து கவிமாலையினுடைய அரங்கத்தில் பாடிய கவிதைகளில் எதிரி, பயணம், நேரமில்லை, நெருடல் என்ற தலைப்புகளான கவிதைகள் என்னை ரொம்ப கவர்ந்த கவிதைகள் அப்படின்னு சொல்லுவேன். நெருடல்ங்கிற தலைப்பில் நான் எழுதின கவிதை, ஞாலம் எங்கும் அடிமை வேடமா, நிமிராதிருக்க நாங்கள் ஓடமா, காலகாலமா இன நிற பேதமா, கனல் தமிழ் வீரம் தீவிரவாதமா, சொந்த மண்ணிலே அனாதை கோலமா, சோகம் இன்னுமே ஆங்கே நீளுமா, வெந்த புண்ணிலே வேல்கள் பாயுமா, விடுதலை பெற்றே கவலை மாயுமா, ஓலம் எல்லாம் கேட்டும் செவிடராய் உணர்ச்சிகளற்று உறங்கி கிடப்பதா, ஈழம் வாழ ஏதும் செய்திடா ஈனப்பிறப்பால் நெருடல் இல்லையோ அப்படின்னு எனக்கு ஈழத்தில் மே மேலான ஒரு இது இதை இந்த கவிதை மூலம் சொல்ல விரும்பினேன். அதே போல் அந்த நேரமில்லை அப்படிங்கிற அந்த கவிதையும் சரி, எதிரிங்கிற கவிதை, நீருக்கெதிரி நெருப்பென்றால், நிலவுக்கெதிரி பகலென்றால், கீரிக்கெதிரி பாம்பென்றால், கீழோர் மேலோர்க்கெதிராமோ, மீனுக்கெதிரி கொக்கென்றால், மேற்கும் கிழக்கும் எதிரென்றால், மானுக்கெதிரி புலி என்றால், மனிதர்க்கெதிரி யாரோ சொல் அப்படின்னு ஆரம்பித்து வரக்கூடிய அந்த பாட்டில், விரிந்து கிடக்கும் உலகத்தில் வில்லன் என்று யாருமில்லை, எரியும் விளக்கின் வெளிச்ச வெளிச்சம்தான் எதிரி விட்டில் பூச்சிக்கே, அறியும் சிவனும் எதிரியென அடித்து கொள்ளும் பக்தனைப் போல் அறியாதவர்கள் பல கோடி அகத்துள் எதிரி இருப்பதனை, தானே தனக்கு எதிரியெனும் தன்மை உணரா பேதைகளே, வீணே பழியை பிறர் மேலே வீழ்த்தும் சுயநலவாதிகளே, கேணி மேட்டில் நின்று சிங்கம் கிணற்றுள் முறைத்த கதை போலே காணீர் கண்ணாடியின் முன்னே காட்சி தருவான் உம்மெதிரி என்று எழுதியிருந்த அந்த பாட்டு என்னை எனக்கு நான் எழுதிய வரிகளிலே பிடித்த பாட்டாக இருந்தது. கவி சோலையின் அரங்கிலே சில தலைப்புகளிலே கவிதை பாடியிருக்கிறேன். அதிலே பெரிதினும் பெரிதுகேள் அப்படிங்கிற தலைப்பும் திறவுகோல்ங்கிற தலைப்பும் என்னை ரொம்ப கவர்ந்தது. அந்த பெரிதினும் பெரிதுகேள் அப்படிங்கிற தலைப்பிலான கவிதையை வாசித்து இந்த நூலை பற்றிய சொல்ல மறந்த சில செய்திகளை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பெரிதினும் பெரிதுகேள். துள்ளியாடச் துள்ளியாடச் சோலைகளும் துன்பமற்ற வாழ்நாளும் பள்ளிக்கூடம் வான்மீதும் படுக்கை கடலுக்குள்ளேயும் சொல்லிக் கொடுக்க வள்ளுவனும் சோற்றை ஊட்ட ஔவையாரும் வெள்ளித்தட்டாய் நிலவினையும் வேண்டும் என்றே விரும்பிக் கேள். வண்ண வண்ண பூக்கள் கேள், வாடாதிருக்க வரங்கள் கேள், சின்ன சின்ன விமானம் கேள், செந்தாமரைக்குள் இருக்கைகள், அன்னை ஊட்டிய பால் போலே அமுதம் கொஞ்சம் அங்கே கேள், எண்ணம் யாவும் உயர்வாய்க்கொள், எதிலும் பெறலாம் வெற்றிகளே. வில்லன் இல்லா கதைகள் கேள், வீட்டுக்குள்ளே நிலவை கேள், உள்ளங்கையில் உலகம் கேள், உன்னை சுற்றும் சூரியன் கேள், கல்லுக்குள்ளே தேரையைப் போல் காண முடியா தோற்றங்கேள், வெள்ளத்தனைய நீர்மட்டம் விருப்பம் யாவும் பெரிதாய்க்கொள். நன்றி, வணக்கம்.